திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறை நான்காம் திருமுறையிலிருந்து திரு அவளிவநல்லூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, நேற்று ஞானசம்பந்தர் பதிகம் அவளிவநல்லூர் பதி திருத்தலத்தை பார்த்தோம். இன்று நான்காம் திருமுறையிலே அப்பர் பெருமான் நாயனார் தரிசித்த வரலாறு எதுவும் இதிலே காணப்படவில்லை என்றாலும் கூட இந்த பதிகத்தில் பத்திலும் ரா பத்திலும் ராவணன் குறிக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு பாடலில் தான் ராவணனை பற்றிய குறிப்பு வரும். ஆனால் இந்த பதிக பாடல்கள் பத்து பாடல்களிலேயுமே ராவணனை குறித்திருக்கிறார், ராவணனை குறிக்கப்பட்டிருக்கிறார். அது ஒரு மிக ஒரு அதிசயமானது, அற்புதமானது. இந்த பதிகத்திலே அதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது பதிகம் நான்காம் திருமுறை இல்லை மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே சிந்திக்க வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். கீழ்ப்பட கருதலாமோ கீழ்ப்பட கருதலாமோ கீர்த்திமை உள்ளதாகில் தோள் பெரு வலியினாலே தொலைப்பனான் மலையை என்று தொலைப்பன் தோள் பெரு வலியினாலே தொலைப்பன் நான் மலையை என்று வேள்பட வைத்தவாறே விதிர் விதிர்த்து அரக்கன் வீழ்ந்து ஆட்பட கருதி புக்கார் அவளிவ நல்லூராரே என்கிறார். கீழ்ப்பட கருதலாமோ, அதாவது புகழாம் தன்மை என்மாட்டு இருக்குமா இருக்குமாயின் என் நிலையிலும் என் நிலையிலும் அப்புகழ் கீழ்ப்பட நினைக்கலாமோ? என்னுடைய தோள் வலிமையினாலே இந்த மலையை இடம்பெயர வைக்கிறேன் என்னுடைய தோள் வலிமையினாலே என்று தன் விருப்பம் நிறைவேற ராவணன் செயல்படுகிறார். நான் இடம்பெற வைக்கிறேன் என்று செயற்பட்ட அளவிலே அவன் நடுநடுங்கி கீழே விழுந்து அடியவன் ஆகுமாறு கருதி தன்னுடைய விரலினாலே அழுத்திய பெருமான் எங்க இருக்கிறார்? அவளிவநல்லூரிலே இருக்கிறார். கீழ்மையுற நினைக்கலாமோ புகழாம் தன்மை இருப்பது ஆகில். புஜபல பராக்கிரமம்னு சொல்றோம் இல்லையா, அந்த புஜபல பராக்கிரம் தோளினது பெரிய வலிமையினாலே நான் இந்த கைலை மலையையே தொலைப்பன் என்று அதை எடுக்க அப்படி கையை வைத்த, அவ்வளவுதான். கையை வைத்த அளவிலேயே அந்த அரக்கன் ராவணன் அப்படியே நடுநடுங்கி நடுநடுங்கி வீழ்ந்து ஆளாகும்படி திருவுள்ளம் கொண்ட அவனை திருக்கால் பெரு விரலாலே கால் பெரு கால் பெரு விரலாலே ஊன்ற தொடங்கி அருளினார். அவ்வளவுதான். யாரு? அவளிவ நல்லூரார். வேள்பட வைத்தவாறேங்கிறார். வேள் என்றால் மண் என்று பொருள். மன்மதன் மண்படன மன்மதன் பட வைத்த வழின்னு பொருளங்க. பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். கீழ்பட கருதலாமோ, கீழ்பட கருதலாமோ கீர்த்திமே உள்ளதாயில் தோற்பெரு வலியினாலே தொலைப்பன் நான் தோள் பெரு வலியினாலே தொலைப்பன் நான் மலையை என்று வேட்பட வைத்தவாறே விதிரு விதிர்த்து அப்படியே மண்ணில் விழுந்து அல்லற விதிர் விதிர்த்து அரக்கன் வீழ்ந்து ஆழ்பட கருதி புக்கான்.
அவளிவ நல்லூர் நல்லூராரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திரு அவளிவ நல்லூர் என்னும் திருத்தலம் சென்று என்கடன் பணி செய்து கிடப்பதே என்று கொண்ட அந்த உழவார பணியை நாம் அங்கு அப்பர் பெருமான் செய்தவாறு நாமும் நம் பணியை நம் கடன் என் கடன் பணி செய்து கிடப்பது என்றார். இப்போ நாம் எல்லோருமே சொல்றதுனால நம் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற வகையிலே நாமும் அந்த பணியினை செய்து சிவத்தொண்டினை சிறப்பாகச் செய்து பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் அவன் அருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.